என்னன்னு தெரில எனக்கு. என்ன வீடு யார் பேரில் இல்லை, என் ஒய்ஃபுங்க பேரில் தான் இருக்குது. அவங்க பேரில் தான் எழுதி வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரில் பேர் வந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இதுவாகும், மற்றபடி எதுவும் பண்ண முடியாது. அதை அப்பயே இது பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா என்னை வந்து ஏமாற்றி ஈஸியாக வாங்கிடுவாங்க. அந்த காரணத்துக்காக தான் அவங்க பேரில் நான் இது பண்ணியிருக்கேன். நான் போய் அவங்க சண்டை போட்டு இது பண்ணலாம். எதுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு தான் நான் வாழ்கிறேன். இருந்தால் எது வந்தாலும் அவங்களுக்கு தான் பண்ணுவேன். என்ன நான் தோல்வி. ஃபஸ்ட்டு போட்ட ஒய்ஃபுக்கு நகை போட்டாங்க, அதையும் நான் விளையாட்டுத்தனமாக அப்பயும் ஒரு வீடு கட்டினேன் கல்லுக்குட்டியில். கல்லுக்குட்டியில் ஒரு வீடு கட்டி எங்கள் அம்மா கொஞ்சம் கடன் வாங்கி அது லாஸ் ஆச்சு. அதனால் நகையெல்லாம் அடமானம் வச்சிட்டேன். விற்றுட்டோம் விற்றுட்டோம் வேறு. இதுதான் சொல்கிறேனே, பெரியவங்க ஒருத்தங்க வந்து இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இல்லைப்பா இதெல்லாம் பண்ணால் தப்புப்பா, மதிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி வளர்த்துருந்தா அதோட அருமை தெரிஞ்சிருக்கும். அது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இல்லை போய் வைடா, போய் அடமானம் வச்சுட்டு வாடா அப்படின்னுவாங்க. அடமானம் வச்சுருவேன். குழந்தைங்க கொலுசு முதல் கொண்டு அம்மா அடமானம் வச்சுருக்காங்க. அவங்களும் இல்லை, என்ன பண்ணுறது, கஷ்டப்படுறாங்க. அப்போதைக்கு வருமானம் சரியாக இல்லை, அதனால் நகையை வச்சு வீடு கட்டணும், எல்லாம் பண்ணணும். அதை வச்சு வாழ முடியலையான்னு சொல்லி எங்கள் மாமியார் வீட்டில் கத்துறாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. உனக்கு எது கொடுத்தாலும் நீ வச்சுக்க மாட்ட அப்படின்னு என் பொண்டாட்டியை கத்துறாங்க. எது வந்தாலும் தோல்வியில் வரும்போது தானே ஒரு முடிவுக்கு வர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துல தோல்வி ஆகுதா, எதனால் ஆகுதுன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ தான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். மறுபடியும் மீண்டு வரணும், வருவேன். இதுக்கப்புறம் நான் ஜாலியாக போடுறேன் வீடியோவை. குடும்ப கதையெல்லாம் போடக்கூடாதுன்றீங்க, போட மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இருக்கிறத போடுறேன். சூர்யா வீடு கட்டினார்களா? சூர்யா எப்படி வீடு கட்டுவாங்க? அவங்க எப்படி கட்டுவாங்க? கொத்தனார் தான் கட்டுவாங்க. கொத்தனார் அதெல்லாம் ஆளை வச்சு வேலை பார்த்தது நான் தான். அவங்க அவங்க ரூமை பூசணும்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது வேலைக்கு போய் பூசினாங்கன்னு சொல்லிக்கலாம்.
முதல் மணி வேலைக்கு போகலாமா? அவங்க இந்த பிரச்சனையாலே வேலையை விட்டு நிற்பாங்க, நின்ட்டாங்க. அவங்க மாதம் முப்பதாயிரம் வேலைக்கு போயிருந்தாங்க. இந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் கடன்காரன் கழுத்தை நெருக்கும் போது அவங்க வேலையை விட்டுட்டாங்க. மன உளைச்சல் ஆகி இல்லை பத்து நாள்லாம் காசு தர முடியாதுன்னு சொல்லி தான் அவங்க வேலையை விட்டுட்டு விட்டு போயிட்டாங்க. என்ன முப்பதாயிரரூவா வாங்கியிருந்தாங்க பெருங்குளத்தூரில் ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டி கார்டாக போயிருந்தாங்க. நல்ல சம்பளம் முப்பதாயிரரூபா. அதுவும் என்னால் போச்சு. சரியான இதுவும் இல்லை, வழி நேரத்தில் இல்லை, புரிஞ்சிக்கிற இதுவும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு. மன உளைச்சல், ஒரு மாதிரி ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆனதால் தான் இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு. நல்லா மீண்டு வருவோம். என்னால் அவங்க வேலையும் போச்சு. இல்லைன்னா அவங்க ரெண்டு குழந்தைய அவங்க காப்பாற்றிருக்கலாம். அவங்க எப்பயும் போகிறேன்னு தான் சொன்னாங்க தைரியமாக. இருந்தாலும் வந்து கடன்காரங்க கேட்பாங்களே, கொஞ்ச நாள் இரு, நம்ம எதனா பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேரை தூக்கி விட்ருக்கீங்க. என்னை கொஞ்சம் வழி மட்டும் நடத்துங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாலியான வீடியோ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு டான்ஸ் ஆடுறேன், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.